Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சி நடைபெறுமா நடைபெறாதா? இது குறித்து பல்வேறு சந்தேகங்கள் பக்தர்களிடையே நிலவி வருகிறது. இந்த சந்தேகத்திற்கான பதிலை நம்ம இப்போ பார்க்கலாம். திருநள்ளாறு கோவில் சார்பிலிருந்தும் அதிகாரப்பூர்வமாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதோ அந்த தகவல். திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் திருத்தலத்தில் சனி பெயர்ச்சி தேதிகள் குறித்து விளக்கம். பக்தர்கள், ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் சனி பெயர்ச்சி தொடர்பாக பல்வேறு செய்திகள் மற்றும் கட்டுரைகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறும் என்ற தகவல்கள் பரவலாக வெளிவந்துள்ளன. இது தொடர்பாக திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் அருள்மிகு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் புண்ணிய திருத்தலம் வாக்கிய பஞ்சாங்கம் முறைப்படி பின்பற்றுவதை தெளிவுபடுத்துகிறோம். இந்த பாரம்பரிய கணிப்பு முறையின்படி 2026ஆம் ஆண்டிலேயே சனி பெயர்ச்சி நடைபெறும் என்று தெரிவிக்கின்றோம். 2025 கிடையாது, திருநள்ளாறில் கிடையாது. ஆகையினால் 29/3/2025 அன்று வழக்கமாக நடைபெறும் தினசரி பூஜைகள் மட்டுமே நடைபெறும். திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் திருத்தலத்தில் சனி பெயர்ச்சி சம்பந்தமான நிகழ்வு நடைபெறும் சரியான தேதி மற்றும் நேரம் பின்னர் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும். பக்தர்கள், ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் திருநள்ளாறு கோவிலில் பின்பற்றப்படும் பாரம்பரிய வாக்கிய பஞ்சாங்க வழிபாட்டு மரபை கருத்தில் கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த அப்டேட்டை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. 2025 திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி கிடையாது. நன்றி, வணக்கம்.